வணக்கம். இன்று உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் அந்த பிரதான சாலையில் சென்னையின் பழைய சென்னையாக இருக்கக்கூடிய வட சென்னையின் அந்த பேருந்து நிலையத்திற்கு அருகில், பூக்கடை அருகில், அந்த கந்தகோட்டையில் இருக்கக்கூடிய கந்தபெருமான் அந்த முருகன் மயில் வாகனத்தில் திரு வீதி உலா என்று சொல்லக்கூடிய அந்த பிரதான சாலையில் சென்னை மாநகரத்தில் அந்த உலா வரக்கூடிய காட்சியை நீங்கள் பார்க்கிறீர்கள். அந்த கந்தபெருமான் அந்த தைப்பூச திருவிழாவாக இருக்கக்கூடிய இந்த தை மாதத்தில் அந்த சென்னை பாரிஸ் என்று அழைக்கக்கூடிய அந்த பாரிஸ் நகரத்தில் இருக்கக்கூடிய அந்த கந்தகோட்டையில் அமர்ந்திருக்கக்கூடிய கந்தபெருமான் அந்த முருகன் மயில் வாகனத்தில் தற்பொழுது வீதி உலா வரக்கூடிய காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அரோகரா அரோகரா, தைப்பூச முருகனுக்கு அரோகரா. தைப்பூச திருவிழாவை காணக்கூடிய இந்த தை மாதத்தில் முருகன் அந்த மயில் வாகனத்தில் வரக்கூடிய காட்சியை பார்ப்பதற்கு அரகரோகரா அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா, பழனிமலை முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் கடம்பனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, அந்த கந்தகோட்ட முருகனுக்கு அரோகரா அரோகரா என்று மக்கள் இருகரம் கூப்பி அந்த மயில் வாகனை வரவேற்கின்ற காட்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். இன்று உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் அந்த பிரதான சாலையில் சென்னையின் பழைய சென்னையாக இருக்கக்கூடிய வட சென்னையின் அந்த பேருந்து நிலையத்திற்கு அருகில், பூக்கடை அருகில், அந்த கந்தகோட்டையில் இருக்கக்கூடிய கந்தபெருமான் அந்த முருகன் மயில் வாகனத்தில் திரு வீதி உலா என்று சொல்லக்கூடிய அந்த பிரதான.